ஐயா வணக்கம் என்னுடைய பெயர் கந்தசாமின்னு சொல்லிடுவாங்க அது வந்து இறைவனை எந்தெந்த விதத்துல பார்க்கலாம் இறைவன் இருக்கிறாருன்னு சொல்றீங்கள இறைவனை எந்தெந்த விதத்துல எந்தெந்த உருவத்துல எந்தெந்த மாதிரியான வடிவத்துல அவரை நம்ம பார்க்க முடியும் அவரை தரிசிக்க முடியும் ஏன்னா இன்னைக்கு போலீஸ் சாமியா இருக்குங்க நிறைய பேர் இருக்காங்க நாட்டுல எத்தனையோ மதங்கள் இருக்குது எத்தனையோ மக்கள் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க அதனால நான் என்ன நினைக்கிறேன் இறைவன்னா இப்படித்தான் இருப்பாருங்கிற ஒரு அடையாளம் இருக்குதா சரி சரி ஒரு நல்ல ஒரு அருமையான கேள்விதான் கேட்டிருக்காரு இறைவன் இருக்கிறான்னு சொல்றீங்க அவரை பார்க்க இயலுமா பாக்குறது மெத்தட் இருக்கிறதா பாக்குற ஒரு நேரம் ஏதாவது இந்த நேரத்தில் அப்படின்னு இருக்கிறதா யாராவது பாத்து இருக்கிறாங்களா அப்ப இறைவன் இருக்கிறான்னு நம்மளா உண்டாகிட்டோமா இறைவன நிஜமா தான் இருக்கிறாரா என்னுடைய கேள்வி தான் உண்டாக்கிட்டோமா நிஜமா தான் செய்கிறாரா நம்மள இறைவன் தான் படைச்சாரா நான் என் தாய் தப்பன் தான் என்னை நான் நினைக்கிறேன் இறைவன் தான் படைச்சாரு நான் எப்படி நம்புறது இறைவன் என்னை ஆதாரம் இப்படிங்கிறது இறைவனை குறித்த ஒரு அடிப்படையில் கேட்கிறார் முதல் பேட்டர் என்னன்னு கேட்டா நம்ம கண்ணால் எதை பார்க்குவோமோ அதைத்தான் நம்புவோம் அப்படிங்கிறது வந்து பகுத்தறிவுக்கு எதிரானது கண்ணால பார்க்கறதை நம்புவது போலவே கருத்தால் உணர்வதை நம்பணும் கண்ணால பார்க்கறத நம்புவோம் சொல்வதற்கு பேர் பகுத்தறிவு கிடையாது இப்ப இந்த மைக்கில் நான் பேசிட்டு இருக்கிறேன் இந்த மைக்கே நான் பார்க்கிறேன் இதை ஒருத்தன் செஞ்சிருப்பான் அவனை நான் பார்க்கல அனால இல்லன்னு சொல்ல முடியுமா மைக்குன்னு ன்னு ஒருத்தர் செஞ்சே ஒருத்தர் இருப்பான் அவவனா தான் நான் இருப்பான் இத பத்தி நாலேஜ் உள்ளவன் இந்த மைக்கில என்ன வேலை செய்யணும் இப்படி செஞ்சா சத்த கூட்டி தரேன் என்பதை எல்லாம் அறிந்த ஒருத்தனால் இது செய்யப்பட்டது அவனை காட்டு காட்டாட்டாலும் அவன் என்ன ஒருத்தர் செஞ்சிருக்கான் அவன கூட என்ன காட்ட முடியாட்டாலும் அவன் யாருன்னு தெரியாட்டாலும் இது இருந்தால் இதை செஞ்ச ஒருத்தன் இருப்பான் இதுதான் நம்ம பார்த்து தான் நம்ம சொல்ல முடியாது இந்த போடியம் இருக்கு இந்த பலகம் இருக்குது இது வந்து தன்னால மரம் அப்படி அறுத்து சீட்டு சீட்டு ஆகி தன்னால மேல உட்காந்து தன்னால சைடில் அடைச்சி தன்னால உண்டாயிருச்சு ஒத்துக்குறோமா எவரு தெரிஞ்ச காட்டு அவனை யாப்ப காட்டு அவனை காட்டலையா இந்த பொருள் அப்படி ஒருத்தன் இருக்கிறான்னு உங்களுக்கு காட்டுதான் இல்லையா அவன் யாருக்கு அவன் கற்பா இருக்கட்டும் செவப்பா இருக்கட்டும் அவனை பவர் விளங்குதா இல்லையா அவனுக்கு இதை செய்வதற்குரிய சக்தி இருக்கிறது இதை செய்வதற்கான ஆற்றல் ஒருத்தனுக்கு இருக்குன்னு நம்ம விளங்குறோம் அந்த அடிப்படையில் பார்த்தால்தான் நம்புவோங்கிற விஷயத்த நம்ம விட்டுருணும் உலகத்தில் ஒரு புகை வருது புகையை தான் பார்க்குறோம் அங்கே தீபிடிச்சி எரியுதுங்கிற நம்ம பார்க்கலாம் ஆனால் விளைஞ்சிக்கிறோம் புகை வந்தால் கண்டிப்பாக அங்கே தீபிடிச்சி தான் எரியுது நம்ம பார்த்தது புகையை ஆனால் அந்த புகை வருவதற்குரிய காரணம் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்காம என்ன செஞ்சிடும் விளைஞ்சிக்கிறோம் ஊண்டு ஒரு சத்தம் அந்த காலம் ரயில் போகிற சத்தம் வரும் ரயிலை பார்க்க மாட்டோம் ஆ ட்ரெயின் வருது ரயில பார்க்காமலே சத்தத்தை கேட்டு என்ன செய்யறோம் ஆ ட்ரெயின் போது விளங்குறோம் ட்ரெயில பார்க்க தான் இல்லை அப்ப நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்புவதற்கு என்பது கண்ணாலும் ஆறறிவு மற்றதுக்கு அஞ்சறிவு மனுஷனுடைய சிறப்பு என்ன என்ன ஆறு அறிவு பார்த்து மனசறிவுறது ஒரு அறிவு கேட்டு ஒரு அறிவு முகர்ந்து பார்த்து வாசம் நல்ல வாசம் கெட்ட அது ஒரு விதமான அறிவு நாக்களை வச்சு கசப்புன்னு சொல்லி சுவைகளை அறிவது நாக்கால் அறிகிறது ஒன்னு அதுக்கப்புறம் என்னன்னா உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய தொட்டு உணர்வு எறும்பு கடிக்குது கொசு கடிக்குது இல்லையா போய் கைப்பை அடிக்கும் எறும்பு கடிக்க நமக்கு தெரியும் தோல்லை இருக்கு ஒவ்வொரு பாடி முழுவதும் தொட்டு அறிகிறது சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் சொல்லி அஞ்சு வகையான அறிவு இருக்கிறது எல்லா ஜீவன்களுக்கும் நமக்கு பிளஸ் ஆறாவது அறிவு ஒன்று இருக்கிறது தொட்டும் அறியலாம் நம்ம பார்த்தும் அறியலாம் கேட்டும் அறியலாம் சுவைத்தும் அறியலாம் முகர்ந்தும் அறியலாம் சிந்தித்தும் அறியலாம் என்கிற வகையில் நம்ம மனிதன் ஆறறிவு பிராணியாக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது பேசிக்கா மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும் சரி இப்ப இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா இப்போ நம்ம தாய் தகப்பனுக்கு பிறந்ததை வச்சுக்கிட்டு இறைவன் இல்லைன்னு நம்ம சொல்றோம் சரி உங்க தாய் தகப்பனுக்கு தாய் தகப்பன் யாருன்னு கேட்டா ஒரு ஆளை சொல்லுவீங்க அது அவருக்கு தாய் தகப்பன் யாருன்னா அவங்க முப்பாட்டனை சொல்லுவீங்க அவருக்கு யார் இப்ப கொள்ளு தாத்தான் சொல்லு இப்படி போய்கிட்டே இருந்தா கடைசியா ஒருத்தன் போய் முடியும்ல அவன் எப்படி வந்தான் ஒரு ஜோடி வந்து இப்போ உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்காரு சொல்லிவிட்டீங்க இப்படியே போனா என்ன செய்யும் இப்ப எண்ணூறு இருக்கிறோமா ஒரு இருநூறு வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னா அறுநூறு கோடியில நிக்கும் இன்னொரு இருநூறு வருஷம் முந்தி போனீங்கன்னா அது நானூறு கோடி மக்கள் உலகத்தில் இருந்திருப்பாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா இருநூறு கோடி இருப்பாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நூறு கோடி மக்கள் தான் உலகத்தில் இருந்திருப்பாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி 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 போனீங்கன்னா பத்து லட்சம் பேர் இருந்திருப்பான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் இருந்திருப்பான் உலகத்துல இன்னும் கொஞ்சம் போட அனுப்பிச்சோம்னா கடைசியில ஐம்பது பேர் இருந்தாம இன்னும் கொஞ்சம் முன்னாடி ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் தான் பிறந்து சீக்கிரம் அப்ப உலகத்துல ரெண்டு பேர் தான் இருந்திருக்க முடியும் இந்த மக்கள் தொகையை வச்சு நீ பார்த்தா கூட அதையும் கண்டுபிடிச்சிருக்கலாம் இப்போ ஜீனோம் ரகசியத்தை கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி மரபணுவை கண்டுபிடிச்சாங்கல்ல அந்த மரபணுல என்ன சொல்கிறாங்கன்னா உலக மக்கள் அத்தனை பேரும் ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் பிறந்தார்கள் இன்றைக்கு மரபணுவை கண்டுபிடிச்சி பெரிய ரிப்போர்ட் ஆர்டிகளாக போ இந்தியாவிடோட பத்திரிக்கை எல்லாம் போட்டு தான் நீ பார்த்துருப்பீங்க அப்போ இன்றைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் உலக மக்கள் அத்தனை பேருமே ஒரே ஒரு அம்மாவுக்கு தான் பிறந்தார்கள் அது ஆப்பிரிக்காவுடைய தாய் ஆப்பிரிக்க தாய் மூலமாகத்தான் அனைத்து மக்களும் பிறந்தார்கள் என்பதை மரபணு ரகசியத்தை வைத்து மரபணுன்னு ஒன்று உனக்கு டீப்பான விஷயம் மேம்போக்கா இப்படி மட்டும் வளைக்கு மரபணுன்னு வளைக்கிறங்க மரபணு ரகசியத்தை ஆய்வு செய்து ஜீனோம் சொல்லக்கூடிய மரபணு ரகசியத்தை ஆய்வு செய்து ஒரு அம்மாவுக்கு பிறந்தா சொல்லிட்டாங்க அந்த அம்மா எப்படி வந்தாங்க ஒரே ஒரு அம்மாவுக்கு தான் அத்தனை பேர் பிறந்திருக்கோம்ல உங்க அம்மா நீங்க வந்ததுனால உங்க அம்மா உங்களை பெத்தா சொல்லிவிட்டீங்க அந்த அம்மா யாரும் பெறலைய அந்த அம்மாவுக்கு ஒரு அப்பா இல்லையே அந்த அம்மாவுக்கு ஒரு அம்மா இல்லையே லாஸ்டா நிக்கிற

ஒருத்தர் முத முதல்ல ஒருத்தர் நிக்கிறார் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நிக்கிறார்னா அவர் எப்படி வந்தாரு தன்னை தானே உண்டாக்கிட்டாரா இல்ல அப்ப அந்த பதில் சொல்லி ஆகணும் அதுக்கு வந்து இப்ப விஞ்ஞானிகள் என்ன பண்றான்னு கேட்டா விஞ்ஞானிகள் ஆவி பண்றான் இப்ப நம்ம இருக்கிற அந்த உலகம் எப்படி உண்டானுச்சு இங்க இருந்து ஆரம்பிக்கணும் ஆராய்ச்சி இந்த உலகம் எப்படி உண்டானது அதுல எல்லாம் தீர்வு கிடைச்சிருமா இல்லையா தன்னால உண்டானுச்சா யார் உண்டாக்குனாங்களே தான் மேட்ரு தன்னால உண்டானதா யார் உண்டாக்குனாங்களா அப்போ விஞ்ஞானிகள் கூட ஆய்வு செஞ்சு பலவிதமான கருத்துக்களை பல காலகட்டங்களில் சொல்லி இருக்கிறார்கள் இப்ப லேட்டஸ்டா இப்ப என்ன முடிவு முடிவான முடிவு என்று சொன்னால் பெருவெடிப்பு கொள்கையினால் தான் பெருவெடிப்பினால் தான் அந்த பிரபஞ்சம் உண்டானது அப்படிங்கிறாங்க பெருவெடிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருவெடிப்புக்கு முன்னாடி வேற ஒரு வியாக்கியம் சொல்லிட்டு இருந்தாங்க வியாழன் கோல் போல ஒரு கோலுக்குள்ள அடங்கியிருந்தது அது வெடிச்சு செதறியதுன்றாங்க முன்னாடி இப்போ அந்த பெருவெடிப்புக்கும் இலக்கத்தை மாத்திவிட்டாங்க பெருவெடிப்பு என்ன சொல்றான் கேட்டா ஒரு அணுவுக்குள் ஒரு அணு அணுண்டா என்னது கண்ணுக்க தெரியாது அணுண்டா என்னது கருவிகளை கொண்டுதான் பெரிய பூத கண்ணாடியை வச்சு பார்த்தா தான் தெரியும் அதான் அணு அவ்வளவு சின்னஞ்சிறிய ஒரு துகளுக்குள் இந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு இருந்தது ஒரு நாள் அது திடீரென வெடித்து சிதறியது வெடித்து சிதறதுல இருந்து வெளிப்பட்ட ஆற்றல் தான் அப்படி பிரிஞ்சுக்கிட்டே வருது சின்ன பொருள் தான் கடுகை விட லட்சத்தில் ஒரு பங்குன்னு வைங்க கடுகை சின்னது கடுகை விட லட்சத்தில் ஒரு பங்கு அது என்னவா இருக்கு ஒண்ணுமே இல்ல அது வெடித்தது விஞ்ஞானிகள் சொல்றாது அது வெடித்தது அது தான் இந்த சூரிய சந்திர செவ்வாய் இப்படி விரிஞ்சுக்கிட்டே போதும் வெடிச்ச உடனே வெடிச்சு அப்படி ஆகாய் விரிவு அடைஞ்சுட்டே போய்கிட்டு இன்னைக்கும் இன்னைக்கும் போயிட்டு இருக்கிறோம் அந்த விரிவடையும் செயல் இன்னும் நிறுத்தப்படவில்லை அன்னைக்கு வெடிச்ச வெடிப்பு இருக்க அது போக பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போதுங்கிறான் அப்ப இன்னைக்கு என்ன இருக்கு சூரிய குடும்பம் பாக்குறோம் சூரியனை சுற்றி சில கோள்கள் இருக்கிறது பூமிக்கு ஒரு சந்திரன் துணைக்கோள் இருக்கிறது நேரடியாக சூரியனை சுத்தி வரக்கூடிய வியாழன் செவ்வாய் புதன் சனி எல்லாமே என்ன இருக்கிறது சூரியனை சுத்தி வரக்கூடிய சூரிய குடும்பம் இந்த மாதிரி லட்சக்கணக்கான சூரிய குடும்பம் இருக்குது நமக்கு அந்த ஒரு சூரியன் தான் தெரியுது இது மாதிரி இன்னும் ஒரு சூரியன் இன்னும் ஒரு சூரியன் இன்னும் ஒரு சூரியன் அதை சுத்தி கோள்கள் ஒன்னு ஒரு கேலக்சி இந்த சூரியனை சுத்தி உள்ள இந்த பகுதிக்கு பேர் ஒரு கேலக்ஸி இந்த ஒரு கேலக்சியில இருக்குங்கிறான் மும்புட்டும் தான் இருந்துச்சுங்க இந்த ஒரு ஒரு அணுக்குள்ளதான் இருந்தது அணு வெடித்து சிதறுவதால் ஏற்பட்ட சக்தியால் இது உண்டானதுங்கிறான் எப்படி அதுக்குள்ள இருந்துச்சுன்னு தெரியலங்குறான் அப்படித்தான் வந்தது அந்த அணுவுக்குள்ள இந்த பூமி எப்படி இருந்திருக்க முடியும் அந்த அணுவுக்குள்ள இந்த சூரியன் இந்த சந்திரன் அதுக்குள்ளதான் இருந்துச்சு இந்த செவ்வாய் அதுக்குள்ள இருந்துச்சு சுக்கியன் அதுக்குள்ளதாக இருந்துச்சு யான் அதுல தான் இருந்துச்சு எல்லாம் அதுக்குள்ள இருந்துச்சுங்கிறது எப்படி தெரியல ஆனா அப்படிதான் இருந்துக்கிறேன்

எப்படி ரவுண்ட் ஆனிச்சு இவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா பாக்குறோம் ஏதோ இருக்கிறான் இதை வச்சு எப்படி இந்த மைக்க தயாரிச்சவனை கண்டுபிடிக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை பாருங்க இவ்வளவு பிரம்மாண்டத்தை முதல் விஞ்ஞானி சொல்றான் அது ஒன்று அணு அணு வெடித்து தான் இவனை வந்துச்சு அதுக்கு அப்படி இப்ப சோதனை பண்ண தெரியுமா பூமி கடியில குழாய் போட்டு ஒரு அணு வெடிக்க செஞ்சு வெடிக்கும் போது எவ்வளவு சக்தி வருதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி அது பெரிய ஒரு ஏற்பாடு செஞ்சு அதை சோதனையில கண்டுபிடிச்சி நிரூபிச்சிருக்கான் ஆமா அது வெடித்ததுனால தான் வந்திருக்கு அதுல அடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான் இப்போ மேட்டர் என்ன அப்ப இந்த உலகம் படைக்கப்பட்ட விஞ்ஞானிகள் கருத்து பிரகாரம் அணுவில் இருந்தான் வந்தது ஆனால் அணுவுக்குள்ள இதெல்லாம் எப்படி இருந்துச்சு எனக்கு தெரியல அதான கடவுள் தெரியல இல்ல கடவுண்டு மேட்ரு ஓவரு ஒரு சூப்பர் பவர் ஒருத்தர் இருக்கான டாபிக் ஓவரு அவன் படைச்சான் ஆகுண்டு ஆயிரும் அவ்வளவு நமக்கு தான் என்ன செய்யணும் ஒரு பொருளை செய்யறா இருந்தா உன் தான் செய்ய முடியும் ரொட்டி வேணும்னா மாவு வச்சுக்கிட்டு தான் செய்ய முடியும் சும்மா ரொட்டி விட்ட முடியாது கடவுளுக்கு முடியும் ஆகண்டு ஆயிரும் ஆகுன்னா ஆக்கும் வல்லமை யாருக்கு இருக்கிறது அவன் செஞ்சால் தான் இது நடந்திருக்கும் இப்போ இதை சிந்திச்சா ஒருத்தர் இருக்கிறான் விளங்குதா இல்லையா ஒண்ணு ரெண்டாவது சரி செதர்ச்சுல சேதர் கண்ணை வெடிச்சு செதறும் பொழுது அதுல ஒரு சிஸ்டம் இருக்குமா வெடிச்சு செதறும் போது கண்ணாபடியான செதறும் ஒரு கண்ணாடி கிளாஸ் போட்டு உடைச்சோம் சொன்னா எல்லாம் ரவுண்ட் ரவுண்டா வருமா வராது ஒரு அளவுல கரெக்டா வருமா அதனுடைய வேகம் ஒரே மாதிரியா இருக்குமா சேப் ஒரே மாதிரியா இருக்குமா இருக்காது இப்படி செதர்ந்துச்ச செதறி இப்ப எப்படி பூமி இருக்குது பூமி சூரியனை சுத்தி வருது தெரியும் பூமி என்ன சூரியனை தன்னை தானே சுத்தி கொள்ளவும் செய்யுது பூமி வந்து சூரியன் சொன்னா இப்படி ஒரு சுத்து ஒரு நாளைக்கு இரவு புகழ் வருது மொத்தம் அப்படி சுத்திக்கிட்டு வருது அது வருஷம் சூரியனை பூமி சுத்தக்கூடிய காலத்துக்கு பேர் வருஷம் பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறதுல இது சூரியன் இப்படி இப்படி காட்டும்போது பகல் இங்கிட்ட இரவு இப்படி காட்டும்போது இங்கிட்ட பாருங்க இரவு அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா ரவுண்ட் அடிக்குது தன்னை தானே சுழலு அது சுழற்சின்னு சொல்லலாம் சுழலவும் செய்கிறது சுத்தவும் செய்கிறது அப்ப சுழல்வதால் இரவு பகல் ஏற்படுகிறது சுத்துவதால் வருஷம் ஏற்படுகிறது என்று கண்டுபிடிச்சிருக்கிறான் இந்த சுழற்சி ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்குதா கண்டா பிணா இருக்குதா அவ்வளவு சிஸ்டமேட்டிக் எப்படி சிஸ்டமேட்டிக் இப்போ உதாரணமா வந்து ஒரு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜனவரி மாதம் ஒரு சந்திர கிரகணம் வருதுன்னு வைங்க அது இன்னைக்கு சொல்றான் மனுஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு வேணா மூவாயிரத்தி பதினாறுல சந்திர கிரகணம் எப்போ ஏற்படும் என்று இப்ப மனுஷன் சொல்றானா இல்லையா சொல்ல முடியுமா இல்லையா இன்னைக்கு சொல்ல முடியும் இப்ப பம்பாயில எத்தனை மணிக்கு சூரியன் மறையுது சொல்றோம் இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்றோமா சரி மூவாயிரத்தி பதினஞ்சுல இதே தேதியில இந்த பம்பாயில எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும் எத்தனை மணிக்கு மறையும் என்று சொல்ல முடியுமா முடியாதா முடியும் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது ஏன் முடியுது இந்த கன்னியாகுமரி நினைவிடம் இருக்கிறது காந்தியுடைய நினைவிடத்துல அவர் அவர் சட்டியில எரிச்சு சாம்பல் பல ஊர்களில் வச்சிருக்காங்க அதுல ஒரு பகுதி எங்க இருக்கிறது கன்னியாகுமரியில் இருக்கிறது அதுல வந்து அந்த அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு மாத்திரம் கரெக்டா வெளிச்சம் வெயில் போடல மூடிதான் இருக்கு மொத்தமாவே ஒரு ஓட்ட ஒண்ணு விட்டுருப்பாங்க மேலே உள்ள டூம்ல ஒரு ஹோல் போட்டிருப்பாங்க அந்த ஹோல் எப்படி இருக்கும்னு கேட்டா அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு சூரியன் எங்க இருக்கு கணிச்சு அதுக்கு நேர இப்படி கிராஸ் விட்டு எடுத்திருப்பாங்க கரெக்டா அன்னைக்கு மட்டும் வெயிலே படும் வெளிச்சம் படுறதுல வெயிலே அடிக்கும் அந்த சாம்பல் மேல வெளிச்சம் படும் அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு சூரியன் அந்த இடத்தில் தான் இருக்கும் என்று கணித்து அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்ப கரெக்டா இன்னைக்கு வால் நட்சத்திரம் இத்தனை மணிக்கு ஏற்படும் இத்தனை மணிக்கு வரையும் பாதி கிரகணம் இத்தனை மணிக்கு பாதி கிரகணம் எந்த ஊர்ல தெரியும் இந்த ஊர்ல தெரியாது இதெல்லாம் மனுஷன் சொல்றானா இல்லையா ஏன் சொல்றான் சிஸ்டமா இருக்கனால சொல்றான் ஒருத்தன் கார் ஓட்டிட்டு இருக்கான் ஒரே நாற்பதுல மூணாண்டு வைங்க நாற்பத விட கூடல நாற்பது கிலோமீட்டர் மணிக்கு நாற்பது விட குறையலன்னு வைங்கல அப்ப இருநூறு கிலோமீட்டர் எத்தனை மணிக்கு போவாண்டா என்ன செஞ்சிருவேன் அஞ்சு மணி நேரத்தில் போய் ரோண்டுவோம் ஏன் நாற்பதுல தான் போறான் கூட்டுல குறையில கனி சொல்லிடுவோம் ஒருத்தன் கார் எடுக்கிறான்

சூரிய மறைய கண்டுபிடிச்சு எப்படி கண்டுபிடிச்ச நீ அப்படி இருக்குது கண்டுபிடிக்கிற நீ கண்டுதான் முடிச்சிருக்க நீ சுத்த உடல சூரியன அப்ப சூரியன் இத்தனை மணிக்கு மறை இத்தனை மணிக்கு ஒதுக்கி இத்தனை மணிக்கு கிரகணம் ஏற்படும் இத்தனை மணிக்கு வால் நட்சத்திரம் ஏற்படும் இத்தனை எழுபது வருஷத்துக்கு கூட வால் நட்சத்திரம் வரும் எழுபது ஆண்டுக்கு ஊருக்கு அந்த வால் நட்சத்திரம் இத்தனை இந்த ஊர்ல தோன்றும் இன்னைக்கு சொல்ற நீ எழுபது வருஷத்துக்கு ஊருக்கு வர்றது கூட ஒரு கணக்கு இருக்கு எழுபது வருஷத்துக்கு ஒருக்கா இந்த இடத்துல இந்த இடத்துக்கு நீ வரும்னு சொல்லி இன்னைக்கு சந்திரனுக்கு ஆள் அனுப்புறான செவ்வாய்க்கு ஆள் இல்லாத கோளை அனுப்புறான எதை வச்சு அனுப்புறான் சந்திரன் ஓடி போச்சுன்னா

அப்ப அது போகும்போதெல்லாம் நீ திரும்ப இந்த வேகத்துல போனா இந்த மாதிரி அடைஞ்சிடலாம் ஒரு கணக்கு இருக்கு போய் தானே செவ்வாய்க்கு ஆளால் அனுப்பாட்டாலும் ஆள் இல்லாத பின்களத்தில் அனுப்புறீங்க அப்ப எல்லாம் ஒரு கணக்கா இருக்கு அப்ப கிறுக்கு கண்ணா பின்னாடி இல்ல ஒரு சிஸ்டமா இருக்குது அந்த சிஸ்டம் வந்து அதான் உண்டாயிருக்கு அறிவு ஏத்துக்கிறதா இவ்வளவு சிஸ்டம் அதுவா உண்டாயிருக்குமா இந்த மைக்கில உள்ள சிஸ்டம் அதுவா உண்டாக ஏத்துக்க முடியல இது எவ்வளவு சிஸ்டம் இருக்கு உள்ள ஐசி அதுன்னு வச்சு என்னமோ பண்ணிருக்கான்ல இது தன்னால உண்டாக ஏத்துக்கிற முடியல இதெல்லாம் தாண்டின விஷயங்கள் இருக்கு அதை ஏத்துக்கிறீங்க இந்த எடுக்கிற கேமராவில் இருக்கிற லென்ஸ் இருக்குது இதை விட பல கோடி கேமரா கண்ணில் இருக்கு எத்தனை எத்தனை வருஷம் அறுபத்தி எழுபது வருஷம் பார்த்துட்டு அம்பிடுக்கு ரிகார்ட் ஆகுது அவ்வளோ கேமரா எடுத்துகிட்டு தான் இருக்குது உள்ள ரிகார்ட் ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு கேசட் கிடையாது மெமரி கார்டு கிடையாது ஒன்றுமே கிடையாது பார்க்குறீங்க அம்பிட்டு ரிகார்ட் ஆகுது ரிகார்டாக என்ன செய்யறீங்க இன்னைக்கு ஒரு ஆளை பார்த்துடுறீங்க இருபது வருஷத்துக்கு அவரை பார்க்குறீங்க மறுபடியும் உடனே அந்த போட்டோ எடுக்குது இது வந்து ஆளு இருபது வருஷம் எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்தால முன்னாடி டக்குனு வைக்கிறது இருபது ஆண்டுக்கு முந்தி பார்த்தவரை இன்னைக்கு பாக்குறீங்க இல்லைங்க நீங்க அப்துல் காதர் ராமசாமி கேக்குறீங்க ஏன் கேக்குறீங்க எதை வச்சு கேட்டிங்க அப்ப இருபது வருஷம் இந்த போட்டா எடுத்துக்கிட்டு கொண்டாந்து முன்னாடி வச்சு இவனையும் வச்சு இருபது வருஷம் என்னென்ன மாற்ற கால்குலேஷன் பண்ணி நீ ஆளு நீ தான் அந்த ராமசாமி நீ தான் நீ தான் முத்துசாமி கண்டுபிடிக்கல இல்லையா அப்ப எவ்வளவு ஸ்டோர் உள்ள இருக்கணும் நீங்க போன் வாங்குறீங்க கடைசியில் மெமரி கார்டு ஆயிடுச்சுன்னு அடுத்த ஜிபி அடுத்து வாங்க போறீங்க இந்த மிடிக்கான போட்டோவுக்கு அப்ப இந்த லென்ஸை வச்சுட்டு எத்தனை போட்டா எடுத்து ஒரு மைக்ரோ செகண்ட்லயும் லட்சக்கணக்கான போட்டோக்கள் எடுத்து உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இதெல்லாம் அதுவா உண்டாயிடுச்சா எப்படி எப்படி நீங்க சொல்றீங்க குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தன் ஈடுபடுறான் நம்ம நம்ம உண்டா இருக்கணும் நம்ம உண்டாக்குற எது காரணம் ஒரு மனுஷன் வெளிப்படுற விந்து தானே காரணம் ஒரு தடவை மனுஷன் விந்து வெளிப்படுது இல்லைங்க ஒரு ஸ்பூன் இருக்கும் வைங்களேன் அந்த ஒரு ஸ்பூன் விந்துல முப்பது லட்சம் உயிரினம் இருக்கு முப்பது லட்சம் புள்ள பிறக்கணும் உயிரினம் எவ்வளவு இருக்கு அப்ப முப்பது லட்சத்துல ஒண்ணு எவ்வளவு இருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம உண்டாயிருக்கிறோம் அதுக்குள்ளதான் இந்த கண் காது மூக்கு எல்லா எவ்வளவு இருந்துச்சு இப்போ நம்ம இருக்கிற முப்பூடி எதுல இருந்துச்சு அந்த விந்தில் இருக்கிற முப்பது லட்சத்தில் ஒரு பங்காக இருக்கிற சொல்வதாக இருந்தால் நான் கடுக சொன்ன கடுகு லட்சத்துல ஒண்ணு அந்த சைஸ்ல இருக்கக்கூடிய தான் இவ்வளவு இருந்துச்சு இது எப்படி இதுக்குள்ள எவங்க கொண்டே வச்சா அதுக்குள்ள அதுவா வந்துருச்சு அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா கடவுள் இல்லாம ஒண்ணு கிடையவே கிடையாது அனைத்தை அவர் ஆக்கி கொண்டிருக்கிறாரு அவர் இல்லாமல் படைக்க இவ்வளவு செஞ்ச எவன் அவன் தான் கடவுள் பேர் என்னடா வச்சிருப்போங்க உங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சிட்டு போங்க ஆனா இவன் தான் கடவுள் நீங்க இதை போய் கடவுள் கூடாது இதை நீங்களே செஞ்சு வச்சுட்டு கடவுள் கூட நீ என்ன செய்யுங்க கண்டிப்பா இதையெல்லாம் படைத்த ஒரு சூப்பர்வைசர் இருக்கிறான் சூப்பர் பவர் இருக்கிறான் இது இல்லாமல் இருக்க தன்னால் உண்டாகவே இல்லை என்பதுதான் அதிகமான விஞ்ஞானிகளுடைய கருத்து ஆனா விஞ்ஞானத்தை பதில் சொல்ல முடியாம இதுக்கு விடை விடையில்லைன்னு பதில் சொல்லுவாங்க என்ன செய்வாங்க இதுக்கு இது விடையில்லை விடையில் என்ன நடத்தும்

ஒரு சந்தர்ப்பத்தை தான் பார்க்க முடியும் எப்ப பார்க்க முடியும் மனிதன் அழித்து விட்டு திரும்ப உயிர் கொடுத்து கடவுள் எழுப்புவார்ல விசாரிப்பார் அப்பதான் அனைவருக்கும் கடவுள் காட்சி தருவாரு அப்பதான் அவர் எப்படி இருப்பார் அறிந்து கொள்வோம் இப்போதைக்கு கடவுளை எப்படி கருப்பா சப்பா தெரியாது அவருடைய ஆற்றல் தெரியும் அவருடைய வல்லமை தெரியும் அவருடைய பவர் தெரியும் அவருடைய தோற்றம் நமக்கு தெரியாது என்று இஸ்லாம் சொல்லும் பொழுது நான் கடவுளை பார்த்தேன் இந்த மணிக்கு பார்க்க முடியும் பார்க்கவே இயலாத பாக்கிறதுக்கு நேரம் இருக்கான பாக்க இயலாது யாராவது பாத்துருக்காங்களா உத்தரம் பார்த்தது இல்ல பார்த்ததா சொன்னா ஏமாத்தனா பொய்ய கடவுளை பார்க்க இயலாது பார்த்தாலும் நம்ம புசிங்கிருவோம் அவ்வளவு சூப்பர் பவர் ஆக அதுக்குரிய நடிகர் திரும்ப எழுப்பும்போது போது அதுக்குரிய பவரோட நம்ம இறைவன் படைப்பான் அப்படிங்க எல்லாம் கடவுளை பார்ப்பீர்கள் ஏற்கத்தக்க ஒரு ரிசல்ட்டை சொன்ன கடவுளை வச்சு ஏமாத்திர கூடாதுல கடவுள்ல பாக்க போறோம் நான் பாத்துட்டு வந்திருக்கேன் நேரத்தை கடவுளை பாத்துட்டு வந்தேன் உங்களுக்கு ரெண்டு லட்சம் வாங்க சொன்னாரு அப்படின்னு கொடுத்துருவீங்களா நீங்க அப்ப கடவுளை பார்த்தோன்னா ஏமாத்திர ஃபிராட் ஆகி போயிடும் பார்க்க ஆட்சி தள்ளி வச்சுலாம் கடவுளை நம்பவும் சொல்லுது கடவுளை வச்சு ஏமாத்த கூடாது வாசலையும் போடுது கடவுளுக்கு கடவுள் இருக்கார்ல அவர் தேவை இருக்குன்னு சொன்னா ஏமாத்தலாம் கடவுள் இருக்காரு கொண்டா கொண்டு கொடுத்துட்டு வர்றேன் இஸ்லாம் என்ன சொல்லுது அடே கடவுள் இருக்கார் அவருக்கு தேவையில்லடா நீ அவருக்கு கொடுக்க அவர்ல ஒண்ணு தருவாரு இப்ப கடவுளுக்கு காணிக்க கொடுன்னு சொல்லி கேட்டா முடியாதுன்ற நீ தேவை தேவையில்லாம இருக்கணும் எங்கள்ட்ட வாங்கணும் கடவுளா அப்ப கடவுளை சொல்லி ஏமாத்தக்கூடிய எல்லா வாசலும் அடைத்து விட்டு கடவுள் இருக்குன்னு இஸ்லாம் சொல்லுது இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இதை நம்புறதுனால என்ன இருக்குது ஒன்னும் சொல்ல போனா உங்களுக்கு சில சுருக்கமா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இந்த திராவிட கழகத்துக்காரங்க சென்னையில் இது மாதிரி கடவுளை நிரூபிக்கலுமான்னு ஒரு சவால் மாதிரி விட்டாங்க வாங்க நிரூபிக்கிறோம் சொல்லி விவாதம் பண்ண அவங்களோட விவாதம் பண்ணி சயின்டிபிக்கா இதுல இந்த டயத்துல ரொம்ப சொல்ல முடியாது அவங்களோட அந்த விவாதமே சீடியா இருக்கு நீ வாங்கிக்கிறீங்க வேணுமா அந்த விவாதத்தில் அறிவுபூர்வமா கேட்பாங்க நாங்க எல்லாம் அறிவியல் ரீதியா படம் போட்டு கிராஃபிக் போட்டு எடுத்து காட்டி அதை வந்து அவ்வளவு டிஸ்ப்ளே பண்ணி விளக்கி இருக்கிறோம் அதுல நீங்க பார்த்தாலும் கடவுள் இருக்கு அவங்களும் என்ன செய்யறாங்க கடவுள் இல்லை என்று வாதம் பண்ண வந்துட்டு கடைசியை செய்வாங்க கடவுள் என்று சொல்ல முடியாது ஆனா இருக்கிறாரா இல்லையா என்று சந்தேகம் தான் இருக்குன்னு வந்துருவாங்க இல்லன்னு சொல்லி விவாதம் பண்ண வந்தவங்களை மாறுகிற அளவுக்கு அந்த விவாதம் நாங்க நடத்தி இருக்கிறோம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்கும் அது தெரிஞ்சுக்கிறேன் கடவுள் இருக்கிறாரு அதுல வந்து மாற்ற கிடையாது